இன்று நாம் பார்க்க போகிறோம் ஒவ்வொரு முஸ்லிமும் வாழ்க்கையில் ஒரு முறை கண்டாக வேண்டிய மதீனாவில் உள்ள ஐந்து முக்கியமான புனித இடங்களை பற்றி. இவை நபி முகமது சல்லல்லாஹூ அலைஹி வசல்லம் அவர்களின் வரலாற்றையும் இஸ்லாமின் ஆரம்ப கால போராட்டங்களையும் நினைவுபடுத்தும் சிறப்பு மிக்க இடங்களாகும். முதல் அல் Masjid an Nabawi, மதீனாவின் இதயத்தில் அமைந்துள்ள பள்ளிவாசல். இதுவே நபி முகமது சல்லல்லாஹூ அலைஹி வசல்லம் அவர்கள் ஹிஜ்ரத் செய்த பிறகு கட்டிய பள்ளிவாசல். இங்கு தொழுவது மற்ற இடங்களில் தொழுகை செய்வதைக் காட்டிலும் ஆயிரம் மடங்கு நன்மை தரும் என்று ஹதீஸ் கூறுகிறது. பள்ளிவாசலின் பசுமை நிற குவியத்தின் கீழ் நபி முகம்மது சல்லல்லாஹூ அலைஹி வசல்லம், ஹஸ்ரத் அபூபக்கர் ரலி, ஹஸ்ரத் உமர் ரலி ஆகியோர் அடக்கம் செய்யப்பட்டுள்ளனர். இங்கு உள்ள ரஃப்தா பகுதி ஜன்னத் தோட்டங்களில் ஒரு தோட்டம் என்று நபி முகமது சல்லல்லாஹூ அலைஹி வசல்லம் அவர்கள் குறிப்பிட்டதால் உலகம் முழுவதும் உள்ள முஸ்லிம்கள் தொழுகை செய்ய ஆசைப்படும் இடம் இதுவே. இரண்டாவது ஜன்னத்துல் பாக்கி மஸ்ஜிதுன் நபவிக்கு அருகே உள்ள இந்த பெரிய கபரிஸ்தான் மதீனாவின் பழமையான கல்லறை. இங்கு நபி முகமது சல்லல்லாஹூ அலைஹி வசல்லம் அவர்களின் மனைவியர்கள், மகள்கள், குடும்பத்தினர் மற்றும் பல்வேறு சஹாபாக்கள் அடக்கம் செய்யப்பட்டுள்ளனர். முஸ்லிம்கள் அனைவரும் இங்கு வந்து துவா செய்து மறைந்தவர்களுக்கு அல்லாஹுவிடம் மன்னிப்பு வேண்டுகிறார்கள். இது ஒரு மிகவும் அமைதியான ஆன்மீக இடம். மூன்றாம் உஹுத் மலை மற்றும் ஷுஹதா கப்ருகள். மதீனாவின் வடபகுதியில் உள்ள உஹுத் மலை இஸ்லாமிய வரலாற்றில் மிகப்பெரிய போரின் சாட்சியாக உள்ளது. உஹுத் போரில் நபி முகமது சல்லல்லாஹூ அலைஹி வசல்லம் அவர்களின் அன்பு தம்பி ஹம்சா ரலி உள்ளிட்ட பலர் வீரமரணம் அடைந்தனர். அவர்கள் அடக்கம் செய்யப்பட்ட ஷுஹதா கப்ரு இன்று ஆயிரக்கணக்கான முஸ்லிம்கள் பார்வையிடும் இடமாக உள்ளது. நபி முகமது சல்லல்லாஹு அலைஹி வசல்லம் அவர்கள் உஹுத் மலையை காட்டி, உஹுத் மலை நம்மை நேசிக்கிறது, நாமும் அதை நேசிக்கிறோம் என்று கூறியுள்ளார். இந்த மலையை பார்ப்பதே ஒருவரின் ஈமானை அதிகரிக்க காரணமாகிறது. நான்காம் Masjid Quba இஸ்லாமிய வரலாற்றில் கட்டப்பட்ட முதல் பள்ளிவாசல் இதுவே. நபி முகமது சல்லல்லாஹூ அலைஹி வசல்லம் அவர்கள் மக்காவிலிருந்து மதீனாவுக்கு ஹிஜ்ரத் செய்தபோது முதலில் குபா பகுதியில் தங்கி இந்த பள்ளிவாசலை கட்டினார். ஒரு ஹதீஸில் நபி முகமது சல்லல்லாஹூ அலைஹி வசல்லம் அவர்கள் கூறியிருக்கிறார்கள், குபா பள்ளிவாசலில் இரு ரகத் தொழுவோர் ஒரு உம்ரா செய்ததற்கு சமம். அதனால் உலகம் முழுவதும் உள்ள முஸ்லிம்கள் மதீனாவுக்கு வரும்போது குபாவை தவறாமல் பார்வையிடுகிறார்கள். ஐந்தாவது மஸ்ஜிது கிப்லதேன் இரண்டு கிப்லா கொண்ட பள்ளிவாசல் என்று பொருள். ஆரம்பத்தில் முஸ்லிம்கள் தொழுகை செய்வது எருசலேம் நோக்கி இருந்தது. ஆனால் மதீனாவிலே ஒரு தொழுகையின் நடுவே அல்லாஹ் கிப்லாவை மக்காவில் உள்ள கஃபாவை நோக்கி மாற்றும்படி ஆணையிட்டார். அந்த வரலாற்று தருணம் நிகழ்ந்தது இந்த பள்ளிவாசலில்தான். இது நம்மை அல்லாஹ்வின் கட்டளைகளுக்கு எவ்வாறு உடனடியாக இணங்க வேண்டும் என்பதை நினைவூட்டுகிறது.
இதுவே மதீனாவில் பார்வையிட வேண்டிய ஐந்து முக்கியமான இடங்கள். இவை ஒவ்வொன்றும் நபி முகமது ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களின் வாழ்க்கையையும் இஸ்லாமின் வரலாறையும் மற்றும் நமக்கான ஆன்மீக பாடங்களையும் வெளிப்படுத்துகின்றன. மதீனாவுக்கு வரும் ஒவ்வொருவரும் இங்கு தொழுகை செய்து, துவா செய்து, ஈமானை புதுப்பித்து ஆன்மீக சக்தியுடன் திரும்பிச் செல்கின்றனர். அல்லாஹ் நம்மை அனைவரையும் இந்த பாக்கியத்தை அனுபவிக்கச் செய்யட்டும். ஆமீன். வீடியோ பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்க, உங்கள் நண்பர்களோட ஷேர் பண்ணுங்க, சேனலை சப்ஸ்கிரைப் பண்ண மறக்காதீங்க.